வணக்கம். நகரேஷு காஞ்சி என்று சொல்லுவார்கள். புண்ணிய பூமியாம் காஞ்சியைப் போன்றே சென்னையில் ஒரு காஞ்சி, அது nanganallur என்று சொன்னால் அது மிகையாகாது. வருடம் முழுவதும் கோலாகலமும் குதூகலமும் ததும்பும் திருவிழாக்கள் நிறைந்த திருத்தலங்களை கொண்டது இந்த nanganallur. இத்தகைய புண்ணிய கஷேத்திரத்தில் நம்முடைய மனக்கவலைகளை நீக்கி ஞானம் என்னும் செல்வத்தை அள்ளித்தரும் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயவதன பெருமாள் கோவிலின் brahmotsavam சிறப்பாக நடந்து கொண்டிருக்கும் இந்த தருணத்திலே இன்றைய தினம் ஸ்ரீ லக்ஷ்மி ஹயக்ரீவன் கருட சேவையிலே பவனி வரும் அற்புதமான காட்சி. பிரம்மோற்சவத்தில் சிம்ம வாகனம், ஹம்ச வாகனம், அனுமந்த வாகனம், யாழி வாகனம், குதிரை வாகனம் என்று வெவ்வேறு வாகனங்களில் அந்த பரந்தாமன் திருவீதி உலா வந்தாலும் பெரிய திருவடியாம் அந்த கருட வாகனத்திலே புருஷோத்தமனை தரிசிப்பது என்றுமே ஒரு ஏற்றம். காரணம், அந்த எம்பெருமானை அறிய வேண்டும் என்றால் வேதத்தை கொண்டுதான் அறிய வேண்டும் என்று சொல்லுவார்கள். சாமானிய மானுடனுக்கு வேத பொருளாய் திகழும் பரந்தாமனை வெளிச்சம் போட்டு காட்டுவது போல் தன்னுடைய திருவடிகளை மண்டியிட்டு நாக ஆபரணங்களை தரித்த தன்னுடைய இரண்டு திருக்கரங்களை உயர்த்தி அந்த புருஷோத்தமனை ஏந்திய வண்ணம் திருவீதி உலா வரும் இந்த கருட சேவையை கண்ணால் பருகும் அடியவர் கூட்டம் பக்தி வெள்ளத்தில் தோய்ந்து நிற்பது நிச்சயம்.
மதுரவன பருவேல் வானில் மால் கருட வாகனாய்
மாமா.